அன்பு உறவுகளே, இது உங்கள் TM YouTube media. நான் திருப்பூர் மஜீத். தொடர்ச்சியான உங்களின் பெரும் ஆதரவிற்கு எனது நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் பிரார்த்தனைகளும். புதிதாக பார்க்கும் உறவுகள் இந்த காணொலியை பார்ப்பதோடு சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சென்ற காணொலியில நாம ஒரு விஷயத்தை குறித்து சொல்லியிருந்தோம். அதாவது இந்த தேர்தல் முடிவு எப்படி இருந்தாலும் சரி, நாம ஒரு நிலைப்பாட்டுல உறுதியா இருக்கணும். அதாவது ஜனநாயகத்தை பாதுகாக்கிற விஷயத்திலையும் இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற விஷயத்திலையும் நாம ரொம்ப உறுதியா இருக்கணும். குறிப்பா சனாதன சக்திகளை விரட்டி அடிக்கிறதுல நம்ம வெறிகொண்டு வேங்கையாக செயல்படணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சென்ற காணொலியில பதிவு செஞ்சிருந்தோம். ஆனா நிலைமைய பாருங்க, இந்த தேர்தல் முடிவு இந்தியாவே அந்த சாட்டையை எடுத்து சொல்லிட்டு இருக்கு. அதாவது வெற்றியும் இல்லாம தோல்வியும் இல்லாம மோடிக்கும் அவரை சேர்ந்த அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கும் இருக்கு, ஆனா இல்ல. அதுவும் அதே மாதிரி இவர்களுக்கு ஒரு நிலையை ஏற்படுத்தி மோடியுடைய முகத்திலையும் பாரதிய ஜனதாவுடைய கட்சியினுடைய முகத்திலையும் கரி அள்ளி பூசி இருக்கு இந்த தேர்தல் முடிவு.
एनडीए को तो 400 पार कर ही के रहेगा, लेकिन भारतीय जनता पार्टी को 370 सीट अवश्य देगा।
காணொலியை பாத்தீங்களா? ஏன் இந்த காணொலி பதிவை இந்த நேரத்துல நான் பதிவு செய்யறேன்னு சொன்னா, இது மோடி பாராளுமன்றத்துல அதிகாரத்துடைய உச்சத்துல, அதாவது சர்வாதிகாரத்துடைய உச்சத்திலேயே ஒரு விஷயத்தை பேசியிருப்பாரு. டோட்டலா இந்த தேர்தல்ல பாரதிய ஜனதாவும் கூட்டணியும் சேர்ந்து 400 இடங்களை தாண்டிரும். அதுலயும் குறிப்பா பாரதிய ஜனதா மட்டும் 372 இடங்களை வென்றெடுத்து நாங்க தனி பெரும்பான்மையில ஆட்சி அமைப்போம்னு சொல்லி கர்ஜித்தார். அதாவது பெருமையோட பேசி தீர்த்தார். இப்ப தேர்தல் முடிவை பாத்தீங்களா? அதாவது ஒருத்தன் தோத்து இருந்தான்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்சி தோல்வி அடைஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேதனையும் அந்த சோகமும் ஒரு நாள் தாங்க நிற்கும். ஆனா இன்னைக்கு ஏற்படுத்தியிருக்க பாரதிய ஜனதாவுக்கு இந்த நிலை இருக்கு பாத்தீங்களா? வெற்றியும் இல்லாம தோல்வியும் இல்லாம சாப்பாட்டை முன்னாடி வச்சு சாப்பிட முடியாம அதை கொண்டாட முடியாம சந்தோஷத்தை கொட்டி தீர்க்க முடியாம கொடுத்திருக்கிற வேதனை இருக்குல்ல, இதுதாங்க இந்திய மக்கள் இந்த பாரதிய ஜனதாவுக்கு கொடுத்திருக்க ட்விஸ்ட்னு சொல்லலாம். அந்த அளவிற்கு கடுமையான தண்டனைய வேதனையையும் நம்ம மோடியும் பாரதிய ஜனதா கட்சியினரும் தினந்தோறும் அனுபவிச்சுட்டு வர்றத அவர்களுடைய முகத்திலேயே நம்மளால பார்க்க முடியுது. முன்னாடியெல்லாம் நம்ம பிரதமர் மோடி என்ன செய்வார்னு சொன்னா, ஒரு சட்டத்தை கொண்டு வரணும்னு சொன்னா அவர் யார்ட்டையுமே கேட்க வேண்டியதில்லை. அதுலயும் குறிப்பா இஸ்லாமியர்களுக்கு எதிரான சட்டம்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு அல்வா சாப்பிடுற மாதிரி ரொம்ப அருமையா திட்டம் தீட்டுவாரு, ரொம்ப அருமையா சட்டம் போடுவாரு. இரவோட இரவாவே சட்டத்தை போட்டு இந்த மக்களுக்கு எவ்வளவு சித்திரவதை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு இந்த 10 ஆண்டுகள்ல சிறுபான்மை மக்களை எந்த அளவிற்கு சித்திரவதை செய்ய முடியுமோ செஞ்சு தீர்த்தாரு. அதற்கு பிரதிபலனா தான் இந்தியா என்ற நம்ம தேசம் இப்ப அவருக்கு கொடுக்கிற தண்டனை இருக்கு பாருங்க. அதாவது ஏதாவது ஒரு சட்டத்தை அவர் நிறைவேற்றணும்னு சொன்னா இனிமே சொல்லுங்க எஜமா அப்படின்னு சொல்லி கை கட்டி சந்திரபாபு நாயுடு நிக்கணும். அதையும் தாண்டி ஏதாவது ஒரு திட்டத்தை தீட்டணும்னா சொல்லுங்க முதலாளின்னு சொல்லி நிதிஷ்குமார்ட்ட கையை கட்டி நிக்கணும். எப்படி ஒரு நிலைய இந்த இந்திய ஜனநாயகம் நம்ம பிரதமர் மோடிக்கு கொடுத்துருக்குன்னு பாத்தீங்களா? அது மட்டும் இல்லைங்க, வருகின்ற 9ஆம் தேதி அவர் பதவியேற்க இருந்த அந்த கொண்டாட்டம் இப்ப தள்ளி போயிருக்கு, ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. என்ன காரணம் தெரியுமா? இந்த பக்கம் நிதிஷ்குமார், இந்த பக்கம் சந்திரபாபு நாயுடு. எந்த அளவிற்கு கொடைச்சலை கொடுக்க முடியுமோ அந்த அளவிற்கு கொடைச்சலை கொடுத்து பல்லில்லாத பாம்பு பலமில்லாத ஒரு பொம்மை பிரதமரா மோடியை உட்கார வைக்கிறதுக்கு திட்டம் போட்டிருக்காங்க. எந்தெந்த இலாக்காவெல்லாம் ஒரு பிரதமருக்கு ரொம்ப வலிமை சேர்க்குமோ அத்தனை இலாக்காவையும் எனக்கு வேணும் உனக்கு வேணும்னு சொல்லி சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, அப்படி நீ தர மறுத்தீங்கன்னா நான் பார் சோனியா பக்கம் போயிருவேன்னு சொல்லி அதற்கு சிம்பாலிக்கா ஒரு சைகை காமிக்கிற மாதிரி சந்திரபாபு நாயுடு இந்தியா கூட்டணியில் இருக்கிற ஸ்டாலினை சந்திக்கிறதும், அது போக நிதிஷ்குமார் அங்க தேஜஸ்வி யாதவை சந்திக்கிறதுமா புகைப்படங்களை வெளியிட்டு மோடிக்கு மரண பயத்தை காட்டியிருக்காங்க. இதையெல்லாம் தாண்டி ஆட்சி அமைக்கிறாங்கன்னே வைங்களேன், அந்த ஆட்சி எப்படி இருக்கும் தெரியுமா? ஏற்கனவே பாரதிய ஜனதா பெரும்பான்மையாக அங்க இடத்தை பிடிச்சி பாராளுமன்றத்துல உட்கார்ந்து இருக்கும் போதே நம்ம ராகுல் காந்தியும் எதிர்கட்சியும் திமுகவுடைய எம்பிக்களும் மோடிக்கு கண்ணுல விரலை விட்டு ஆட்டினாங்க. இப்ப அசுர பலத்தோட எதிர்கட்சியா ராகுல் காந்தி போய் உட்கார போறாரு. கிட்டத்தட்ட 235 தொகுதிகளை வென்று பாராளுமன்றத்துல வலிமை மிக்க ஒரு எதிர்கட்சியா நம்ம ராகுல் உட்கார போறாரு. ஏற்கனவே பிரதமர் அங்க மோடியாக இருந்தாலும் அங்க ஹீரோ நம்ம ராகுல் தான். ஏன்னா அவருடைய பேச்சுல ரொம்ப நிதானம் இருக்கும், ரசிக்கிற மாதிரி இருக்கும், எதிர்கட்சிகள் கூட அவருடைய வார்த்தைகளை கவனிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ராகுல் காந்தி சமீபத்துல இந்த தேர்தலுடைய முடிவுக்கு பிறகு பத்திரிகையாளர் சந்திப்புங்கிற ஒரு ஏற்பாட்டை நடத்தி பேசியிருக்கிறாரு. ஒரு மெச்சூரான தலைவர், ஒரு முதிர்ச்சி அடைந்த தலைவர் எப்படி பேசணுமோ அந்த அளவிற்கு மிக அருமையா பேசியிருக்காரு. அந்த காணொலியை தயவு செஞ்சு முழுமையா பாருங்க.
I'd like to thank everybody who has participated in this election. I am extremely proud of the people of India. I'm extremely proud of the people who have resisted this onslaught on the Constitution. और अंत में मैं आपको कह दूं कि इसको बचाने का काम हिंदुस्तान के सबसे गरीब लोगों ने किया है।
सबसे गरीब लोगों ने किया है, मजदूरों ने किया है, किसानों ने किया है, दलितों ने किया है, आदिवासियों ने किया है, पिछड़ों ने किया है। इन लोगों ने इस कॉन्स्टिट्यूशन को बचाया है। ये कॉन्स्टिट्यूशन देश की आवाज है। बहुत सारे लोग ने इसको नहीं बचाया, चुप रह गए थे, मगर हिंदुस्तान के सबसे गरीब लोग, सबसे कमजोर लोग खड़े हो गए और उन्होंने इस कॉन्स्टिट्यूशन को बचाया। मैं उनका धन्यवाद करना चाहता हूं, उनसे कहना चाहता हूं कि कांग्रेस पार्टी आपके साथ खड़ी है। जो हमने आपको वायदे किए थे, हम वो वायदे आपके लिए पूरे करेंगे। जाति जनगणना, महालक्ष्मी, ये हमारे वायदे हैं। धन्यवाद। शुक्रिया।
உறவுகளே, காணொலியை பார்த்திருப்பீங்க. இது மாதிரி ஒரு தலைவர் தாங்க இந்தியாவுக்கு வேணும்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதாவது அவர் பேச துவங்கினதுல இருந்தே முதல்ல இந்திய மக்களை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். குறிப்பாக உத்தரப்பிரதேச மக்களுடைய இந்த தீர்ப்பை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். காரணம், இவர்கள் முதன்முறையாக இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்க துவங்கி இருக்கிறார்கள், ஜனநாயகத்தை தூக்கி பிடிக்க துவங்கி இருக்கிறார் என்பதாக துவங்கி ஒட்டுமொத்த இந்திய மக்களையும் வாக்களித்த எல்லா மக்களையுமே பெருமிதத்தோட புகழ்ந்து தள்ளியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்திய அரசியலமைப்பு சட்ட புத்தகம் இருக்கு பாத்தீங்களா, அதை கையோட தூக்கிட்டு வந்து ஒட்டுமொத்த எதிர்கட்சிக்கும் மோடிக்கும் பிஜேபிக்கும் இந்திய மக்களுக்கும் இந்திய அரசியலமைப்பு சட்டம் எவ்வளவு முக்கியங்கிறத ஒரு பாடமே நடத்திட்டு போயிட்டாருங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கு ஒரு தடவை, அதாவது அக்கிரமக்காரர்களுக்கும் அநியாயக்காரர்களுக்கும் ஜனநாயகத்துக்கும் நடந்த தேர்தல் தான் இந்த தேர்தல் சொல்லி இதுல ஜனநாயகம் வென்றிருக்கு, இந்திய அரசியலமைப்பு பாதுகாப்பு சட்டம் பாதுகாக்கப்பட்டிருக்கு, இந்த தேர்தல் முடிவு இதையெல்லாம் நமக்கு சாதகமாக்கி கொடுத்திருக்குன்னு சொல்லி அருமையான ஒரு உரையை நிகழ்த்திட்டு போயிருக்காரு. மூச்சுக்கு 300 தடவை இந்திய அரசியலமைப்பு சட்டம், ஜனநாயகம், இது ரெண்டையும் பாதுகாத்தா தான் இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்கள், விவசாயிகள், சிறுபான்மை மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள், ஆதிவாசிகள் என அனைவருமே பாதுகாக்கப்படுவதற்கு ஒரே ஆயுதம் இந்த அரசியலமைப்பு சட்டம் தான் அப்படின்னு சொல்லி அந்த புத்தகத்தை எடுத்து காமிச்சு ஒரு பெரிய விளக்க உரையை நடத்திட்டு போயிட்டாரு. எப்பவுமே தேர்தல்ல அந்த தேர்தல் முடிவுகள்ல வெற்றி அடைந்த அந்த கூட்டணி தான் சந்தோஷத்தை கொண்டாடி தீர்ப்பாங்க. ஆனா இந்த முறை வெற்றியை நழுவ விட்டவங்க, அதாவது 295 இருக்கும் 234 இடங்களை மட்டுமே கைப்பற்றிய இந்தியா கூட்டணியும் இந்திய மக்களும் ஏன் கொண்டாடி தீர்க்கிறாங்க, ஏன் சந்தோஷத்தை வெளிப்படுத்துறாங்க, ஏன் ஆனந்த தாண்டவம் ஆடுறாங்கன்னு சொன்னா அவர்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்திருக்குங்க. இந்தியாவுல இனிமேல் இரவோடு இரவாக சர்வாதிகார போக்குல மக்கள் விரோத சட்டங்களை இந்த பிஜேபியும் நம்முடைய மோடியும் இயற்ற முடியாது. அவர்களுக்கு ஒரு கடுமையான கடிவாளத்தை எதிர்க்கட்சிகளால் மிக வலிமையாக கொடுக்க முடியும். காரணம், அவர்கள் வலிமையான எதிர்க்கட்சியாக இந்த முறை பாராளுமன்றத்திலே சென்றிருப்பது இந்திய மக்களுக்கும் ஜனநாயகத்திற்கும் அரசியலமைப்பு சட்டத்திற்கும் ஒரு சுவாச காற்றை சுவாசிப்பதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறது என்ற நம்பிக்கையில்தான் இப்பொழுது 234 தொகுதிகளை வென்றிருந்தாலும் சந்தோஷ களிப்பிலே இந்தியா கூட்டணியும் இந்திய மக்களும் திளைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வெற்றியும் நிம்மதியும் நீண்டு வர, தொடர்ந்து வர இறைவனை பிரார்த்திப்போம். மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போம். நன்றி.